வணக்கம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நம்ம நாயன்மார் கதைகளை கேட்டுட்டு வரோம். அப்படி அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு நாயன்மாருடைய கதையை நம்ம பார்க்க போறோம். அந்த நாயன்மார் பிறந்த ஊர், அந்த ஊரினுடைய ஊரில் சம்பந்தர் இயற்றியுள்ள திருப்பதிகம் முதலாம் திருப்புரையில இடம்பெற்றிருக்கு. அந்த பாட்டு, ரெண்டாவது பாட்டு உங்களுக்கு பா உங்களுக்கு சொல்றேன். எந்த ஊருன்னு உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் பாருங்க. ஆடல் நாகம் அசைத்து அளவில்லாது ஓர் வேடம் கொண்டவன், ஆடல் நாகம் அசைத்து அளவில்லாது ஓர் வேடம் கொண்டவன் வேற்காடு பாடியும் பணிந்தார் இவ்வுலகினில் வேற்காடு. அதாவது ஆடல் நாகம் அசைந்து அளவில்லாது ஓர் வேடம் கொண்டவன் வேற்காடு பாடியும் பணிந்தார். அந்த வேற்காடுல போய் நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா பணிந்தார் இவ்வுலகினில் சேடர் ஆகிய செல்வரே அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த ஊரை பத்தின்றது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் இல்லையா? திருவேற்காடு. திருவேற்காடு எங்க இருக்கு? சென்னையில இருக்கு. அது வந்து திருவள்ளூர் மாவட்டம், சென்னை பூந்தமல்லி ரோட்ல, ஹை ரோட்ல அந்த போனீங்கன்னா இந்த வேதபுரீஸ்வரர் கோவில் அங்க இருக்கு. அதுதான் திருவேற்காடுன்னு சொல்றோம். அந்த ஊர்ல பிறந்த ஒரு நாயன்மாரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இவரை பத்தின பெருசா டீட்டெயில்ஸ்லாம் எதுவும், அதாவது இவர் எப்படி வாழ்ந்தார், என்ன ஆனார், அதெல்லாம் பெருசா இல்லைனாலும் அவரை பத்தின விஷயங்கள் நமக்கு இருக்கு. சரி, இந்த நாயன்மார் பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் நாயன்மாரை பத்தி பார்க்கறது நம்மளுடைய முதல் கடமை. முதல்ல நாயன்மாரை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நாயன்மார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாயன்மாரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளை உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிரும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஒரு திருக்குறளை சொல்லிடுறேன். என்ன சொல்றாங்க திருக்குறள்? என்ன திருக்குறள் சொல்றாங்க அப்படின்னா, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் அப்படின்னு சொல்றாங்க. பொய்மையும் வாய்மை இடத்த என்றால் பொய்யான பேச்சும் கூட வாய்மையின் இடத்தை பெறலாம் என்பது பொருள். அதாவது ஒரு செயல் அல்லது சொல் பிறருக்கு நன்மை பயக்குமானால் அது பொய்யாக இருந்தாலும் வாய்மை போல கருதப்படும் திருவள்ளுவர் ஒரு எக்ஸ்கிளமேட்டரியோட இந்த திருக்குறளை சொல்லியிருக்காரு. பொய்மையும் வாய்மையும் இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் என்ற குறள் இந்த கருத்தை விளக்குகிறது. இதன் பொருள் என்னன்னா, குற்றமில்லாத நன்மையை செய்யுமானால், நாம குற்றமில்லாத ஒரு நன்மையை செய்வோமானால் பொய்மையும் வாய்மையின் இடத்தில் வைக்கப்படும். இப்போ நம்ம வீட்டுல விளையாடுறோம், கண்ணாமூச்சி விளையாடுறோம், கேட்குறோம். நம்ம வந்து இந்த பிள்ளைகளுடைய புத்தி வளரணும், தேடல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை பாரு, அங்க பாரு, இங்க இருக்கானான்னு பாரு, எனக்கு தெரியாதே அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம நமக்கு தெரியும், ஆனா தெரியாதுன்னு போய் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்குமே ஒரு செயல் அல்லது ஒரு சொல் ஒருவரது குறையை நீக்கி நன்மையை தருமானால் அது பொய்யாக இருந்தாலும் அதை உண்மை என்று சொல்லலாம் சொல்லலாம். ஏனெனில் அதன் நோக்கம் நன்மை செய்வதாக இருக்கின்றது. ஒரு நோயாளியிடம் போய் உனக்கு ஒன்றும் இல்லப்பா, நீ விரைவில் குணமடைவா என்று சொல்வது பொய்யாக இருக்கலாம். ஆனால் அது அந்த நபருக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் அளித்து நோய் நீங்க உதவினால் அது வாய்மையின் இடத்தை பெறுகின்றது. டாக்டர் எல்லாருமே நாயன்மார் மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால புரிஞ்சுக்கோங்க, இந்த குறள் என்ன சொல்லுது? உண்மையின் தன்மையை அதன் நோக்கத்தை பொறுத்து அணுக வேண்டும் என்பதை கூறுகிறது. சரி, இப்ப நம்ம கதைக்குள்ளார போலாம். நாயன்மார், எந்த நாயன்மார்? மூர்க்க நாயன்மார். அவரை பத்தின விஷயங்கள், கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். திருத்தொண்ட தொகையில இப்படி வருது. அவருடைய பேர் சொல்ற இடத்துல நாட்டமிகு மூர்க்கருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னங்க மூக்க நாய் மூர்க்க நாயனார் அப்படின்னா என்ன? மூர்க்கருக்கும் அடியேன்னு சொல்றாங்களே, மூர்க்க நாயனார்னா என்ன அப்படின்னா ரொம்ப மூர்க்கமாக சண்டை போடுறவராக, கோபம் கொள்வராக அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு பொருள். அவருக்கு பேரே மூர்க்க நாயனார்னு வந்துருச்சு. ஆனா அவர் ஈரப்பெயர் என்ன தெரியல. சோ வேளாள மரபில் தோன்றிய இவ்வடியார் தொண்டை நாட்டில் உள்ள திருவேற்காடு என்ற ஊரை சேர்ந்தவர். சிவபெருமானுடைய மிக பெரும் பக்தர். அந்த சிவபெருமான் திருவேற்காட்டுல என்ன பேர்ல இருக்கார்? வேதபுரீஸ்வரர் அப்படின்ற பேர்ல இருக்கார். எவ்வளவு செலவானாலும் சரி, அவர் நாள்தோறும் தவறாமல் சிவனடியாருக்கு திரு அமுது படைத்து மகேஸ்வர பூஜை செய்து வந்தார். தன்னுடைய சொத்து ரொம்ப செல்வந்தரா வாழ்ந்தார். தன்னுடைய சொத்து தீர்ற வரைக்கும், காசு தீர்ற வரைக்கும் சிவனடியாருக்கு சாப்பாடு அமுது திரு அமுது படைத்து கொண்டே இருந்தார். சொத்து காசு தீர்ந்தவுடனே சொத்தை வித்து கொடுத்தார். சொத்தும் வித்ததுக்கு அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. ரைட், அப்ப என்ன பண்றார்? முன்பு அவர் கற்ற இந்த நல்ல சூது, நற்சூது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் நற்சூதுன்னு தெரியும், சூது சூதாட்டம் அப்படின்னாவே அது கெட்டது அப்படின்னு சொல்லுவோம். அதனால நல்ல சூது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம தாய தாயக்கட்டை விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம், அதுக்கெல்லாம் காசு வச்சு விளையாடுவோம். அது இப்போ கிரிக்கெட் விளையாடுறவங்க கூட காசு வச்சு ஜெயிச்சாக்கா அவங்களுக்கு இவ்வளோ காசு ஆளுக்கு இப்போ அப்படிலாம் கொடுக்குறாங்க. அந்த காசை என்ன யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு போறாங்களா? இல்லை, எல்லாம் எல்லாருமே அப்படி ஷேர் பண்ணி ஒரு ரோஸ் மில்க்கு, ஒரு பன்னீர் சோடா, ஒரு டீ, ஒரு காஃபி, ஒரு வடை பஜ்ஜி அப்படின்னு சாப்பிட்றாங்க இல்லையா? இந்த காசு வச்சு விளையாண்டாவே அது சூது தான். ஆனா அதுல நற்சூது அப்படின்னாக்கா இவங்க மட்டும் சாப்பிடாம சரி வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஸோ அது நற்சூது. ஒரு பொது இல்லை, அந்த காசை எடுத்துட்டு போய் வேற யாருக்காவது பயன்படுற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேர் தான் நற்சூது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, இவர் எல்லா சொத்தும் இழந்துட்டார் இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் சின்ன வயசுல இருந்து நல்ல ஒரு இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூது கத்து வச்சிருக்கார். அந்த சூது விளையாடி அதன் மூலியமாக வர காசை இவர் என்ன பண்ணுவார், சிவனடியாருக்கு சாப்பாடு வாங்கி சாப்பாடு சமைச்சு போட்டு நர் நர் அமுது படைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது சூது விளையாடுறத சிவபெருமான் ஒத்துக்கிட்டாரா? ஆமா. ஏன்னா அதுல இருந்து ஒரு பைசா கூட அவர் எடுக்கல. அந்த காசு முழுவதுமே சிவனடியாருக்கும் சிவபக்தர்களுக்கும் அமுது படைப்பதற்கு செலவழித்தார். அது ஒரு பைசா கூட அவர் எடுக்கல. சரி, இவர் ஒரு டெக்னிக் வச்சிருந்தார். என்ன டெக்னிக்? நுண்ணறிவு அப்படின்னு சொல்றாங்க. என்ன நுண்ணறிவு அப்படின்னா, முதல்ல தோக்குற மாதிரி தோத்துட்டு காசை எல்லாருக்கும் கொடுப்பார், நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்கன்னு கொடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது ஆட்டத்துல இருந்து கடைசி ஆட்டம் வரைக்கும் அவங்க எல்லார் காசையும் இவர் ஜெயிச்சு வாங்கிடுவார். அந்த ஊர்ல ஜெயிச்சார், திருவேற்காடுல ஜெயிச்சார், அதுக்கப்புறம் பக்கத்து ஊர் போனார், இப்படியே போய் போய் கும்பகோணம் வரைக்கும் போயிட்டார். போய் ஜெயிச்சு அங்க இருக்கிற சிவனடியார்களுக்கு அமுது படைக்கிறது தவிர அவருக்கு வேற ஒரு வேலையும் அவர் பண்ணவில்லை. சிவ தொண்டை திரு அமுது படைத்து, சிவனடியார்களுக்கு திரு அமுது படைத்து, சிவபக்தர்களுக்கு திரு அமுது படைத்து அவர் தன்னுடைய சிவபக்தியை செலுத்தினார். இப்போ நல்லா கவனிங்க, கோயில்ல இந்த அமுதம் அதாவது பிரசாதம் அப்படின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து தொன்று தொட்டு இருந்தது. நம்ம வீட்டுல சமைச்சாலும் கோயில்ல கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டாங்க அப்படின்றது தொன்று தொட்டு இருந்தது. இன்னைக்கு ஏதோ ஒரு பரிகாரமாக அது மாறிவிட்டது. அதனாலதான் அந்த கோயில்ல வந்து அந்த அமுதம் கொடுக்கும்போது நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றது இல்லை. ரொம்ப கான்ட்ரவர்சியான கருத்துக்களை வச்சிருக்காங்க. சரி, நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாம். ஒரு வினோதமான வழியை பின்பற்றி வந்தார். அவர் சூதாட்டம் ஆடி வென்ற பொருளை கொண்டு சிவனடியார்களுக்கு திரு அமுது படைத்து வந்தார். சூதாடுவதை சூடு சூது ஆடுவோரை தேடி அவர் தம் ஊருக்கு அப்பாலும் சென்றார். அவர் யாரையும் விட்டுவிட மாட்டார். யாராவது அவருடன் சூதாட மறுத்தால், அப்படி இல்லை, யாராவது சூதாடும் பொழுது ஏதாவது தப்பு பண்ணிட்டு, இப்போ ஒரு கேம்னா மூணு ஆட்டம் ஆடணும், அஞ்சு ஆட்டம் ஆடணும், அந்த மாதிரி ஆட முடியாது அப்படின்னு மறுத்தாலோ அல்லது ஆட்டத்தில் ஏதாவது தவறு செய்தாலோ பொல்லாத நாயனார் வன்முறையில் இறங்கிடுவார். அவர் கையில வந்து ஒரு கத்தி மாதிரி கூர்மையா ஒன்று வச்சிருப்பாராம். அதுக்கு பேரு சுரிகை உருவி அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுரிகையை உருவியை வச்சு, அதாவது கத்தி, குத்துவாள், கூர்மையான வாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சூர் சுரிகை உருவி அப்படின்றத வச்சு அவங்கள வச்சு அவங்க கிட்ட சண்டை போடுவார், அவங்கள காயப்படுத்துவார். ரொம்ப மூர்க்கமா, அதாவது ரொம்ப கோபமாக சண்டை போடுவார், வன்முறையில இறங்கிடுவார். எனவே அவர் பணத்தை தம் சொந்த செலவுக்காக பயன்படுத்தவே மாட்டார். எல்லா சிவனடியார்களுக்காகவே செலவிட்டார். அதனால் உள்ளூரையும் இறைவன் உள்ளுரையும் உள்ளுரையும் இறைவன் தம் கருணையை அவர் மீது பொழிந்தார். இந்த இதை எப்படி சொல்றாங்க பாருங்களேன், ரொம்ப அழகான வார்த்தைகளா சொல்றாங்க. பரபக்தி அல்லது மிக உயர்ந்த பக்தியின் இயல்புக்கு இது ஒரு அதிசயமான எடுத்துக்காட்டு.
அதுவே அதன் தனி சட்டமாகும். பக்தன் இறைவனை தவிர எதையும் அறிவதில்லை. உலகத்தை, உலகின் நடைமுறைகளை அவன் உண்மையில் மறந்து விடுகின்றான். அவன் இறைவனுக்காக இறைவனில் வாழ்ந்து இறைவனுடைய உடைமை ஆகிவிடுகின்றான். இத்தகைய நிலையில் பக்தனுடைய பொறுப்பை இறைவனே மேற்கொள்கின்றான். சரணாகதியின் நிறைவுத்தன்மை இதன் மூலம் கடுமையாக சோதிக்கப்படுகிறது. நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் நம்ம பின்பற்றணும், சரிங்களா? இது என்ன பின்பற்றணும்? இந்நெறியில் செல்வது மிகவும் கடினம் தான். ஆனால் நாரத முனிவர் பக்தர் கூட அறநெறியில் விதிகளை மீறக்கூடாது என்று முழக்கமிட்டார். இது மாதிரி பண்றதெல்லாம் தப்புங்க. நம்ம ஏற்கனவே ஒரு நாயனார் பார்த்தோம், காதை அறுத்துறது, அந்த கூர்மையான ஒரு வச்சு ஏதாவது யாராவது தப்பா சிவனை பத்தி பேசினா உடனே நாக்கு அறுத்துருவார். அது மாதிரிலாம் பார்த்தோம் இல்லைங்களா? அது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அறநெறியோடு இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அறநெறியோடு இருக்கணும்னு நம்ம இவர் நாரத முனிவர் சொல்லி இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால் நீங்கள் உங்கள் தனி மனித உணர்வுடன் இருக்கும் வரையில் அறநெறியில் விதிகளுக்கு கட்டுப்பட்டு இருங்கள். உங்களுக்கு முற்றிலும் புதிதாக உள்ள மனநிலையில் வாழும் அடியார்களுடைய பின்பற்றும் அறிவில்லாத செயலை செய்து விடாதீர்கள். இன்னைக்கு வர புது புது சாமியார்கள், பணச்சாமியார்கள்னு சொல்லலாமா, இவங்க தான் உண்மையான சூது சாமியார்கள். தீய சூதுடைய தீய புத்தியுடைய சாமியார்களுடைய அந்த விஷயத்தெல்லாம் கேட்டு புதுசு புதுசா ஏதாவது பண்ணி தேவையில்லாததை பண்ணிட்டு இருக்காதீங்க. இறைவனை மனசார நினைங்க. இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இந்த சிவத்தொண்டிலே உங்க உங்களுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருங்க. அதை விட்டுட்டு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட், இவ்வளவுதான் அந்த நாயன்மார் பத்தி, இவ்வளவே தான். இப்படி எல்லாம் தொண்டு செய்து தொண்டு செய்து சிவனுடைய கருணையை பெற்று நாயன்மாராகி சிவபதம் சென்று சிவபுரத்தை சிவபதம் சென்று அடைகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, சென்னை திருவேற்காடு திருவள்ளூர் மாவட்டம் வேதபுரீஸ்வரர் கோயில். நான்கு வேதங்கள் வழிபட்ட தலம் இந்த வேதபுரீஸ்வரர் கோவில். வேல மரங்களாக வேதங்கள் நின்று இறைவனை வேண்டிக்கிட்டாங்க அப்படின்றது. இது ஒரு திருமண பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. சுயம்புவாக வந்த வேதபுரீஸ்வரருக்கு பின்பக்கத்தை பிரம்மர் தான் ஏற்படுத்தினார். அப்ப அங்க பிரம்மருடைய கதை ஒண்ணு வரணும் இல்லையா, அடுத்தது சொல்றேன். அந்த சிவலிங்கத்துக்கு பின்புறத்துல சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் இருக்கின்றார்கள். மதுரையிலும் இந்த மாதிரி ஒரு திருமண கோலம் உண்டு. அகத்தியருக்காக இந்த திருமண கோலத்தை நான்கு திசைகளிலும் சிவபெருமான் காட்டினார் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை தாயார் அம்மனுடைய பேர் பாலாம்பிகை அம்மன். அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கிறது, அதுக்கு பேர் வேர்க்கண்ணி அப்படின்னு சொல்றாங்க. அந்த கதையை பத்தி நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்துல பேசலாம். சென்னை பூந்தமல்லி வேலப்பன்சாவடி பக்கத்துல தான் இந்த வேதபுரீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இந்த கோயில்ல இன்னொரு விஷயம், ஒரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, முருகன் வந்து கையில வேல் இல்லாமல், அந்த வேலை என்ன பண்ணிட்டார் முருகர், அந்த வேலை வந்து நிலத்துல குத்தி அங்க ஒரு ஒரு குளத்தை உருவாக்குறார், ஒரு தீர்த்தத்தை உருவாக்குகின்றார். சரி, கையில் வேல் இல்லாமல் வில்லும் அம்பும் ஒரு காலை மயிலின் மீது வைத்தபடி நின்றபடி காட்சி கொடுக்கின்றார் முருகக் கடவுள். அருணகிரிநாதர் திருப்புகழை இங்க ஒரு ரெண்டு பாடல்ல பாடியிருக்கார். சரி, பிரணவத்தை கூற முடியாத பிரம்மரை கைது செய்து தண்டிக்கும் கைது செய்து தண்டிக்கும் பொருட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிடறார் முருகர். இது தப்பு, இவர் படைக்கும் தொழில் செய்பவர், நந்தியை தூது அமிச்சு அவரை விடுவிக்க சொல்லுன்னு சிவபெருமான் சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாது அப்படின்னு நந்தியை திருப்பி அனுப்புறார். சிவபெருமான் கோபம் கொண்டு நீ இது மாதிரி பண்றது தப்புன்னு எடுத்து கூறி பிரம்மரை கூட்டிட்டு போறார். அப்ப அவருக்கு ஒரு சாபம் கொடுக்குறார், நீ அங்கேயே இருந்து இந்த சாப விமோச்சனம் அடைந்து எங்க கூட வா, நாங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து உன்னை கூட்டிட்டு போறோம்னு சொல்றார். இப்ப வேல் வைத்து தீர்த்தத்தை உருவாக்கி அங்கு சிவனை வழிபட்டு முருகன் கைலாயம் திரும்புவதாக ஒரு நிகழ்வு அங்கு நடந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், அந்த கோவில்ல வேதபுரீஸ்வரர் கோயில் திருவேற்காட்டுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னாக்கா, நவ கிரகங்கள் பத்ம பீடத்தில் காட்சி அளிக்கின்றனர். அதுவும் வட்ட வடிவத்துல, நம்ம பார்ப்பது போல வட்ட வடிவத்துல, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டைரக்ஷன்ல இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் வட்ட வடிவத்தில் நம்மை பார்ப்பது போல் அனுகிரக நவகிரகங்களாக காட்சியளிக்கின்றார்கள். அப்படின்னா நவகிரகம் நம்ம இன்னொரு இடத்துல சொல்றோம், இங்க அனுகிரக நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அனுகிரக நவகிரகம்னா என்ன, அந்த கோயிலுக்கு போய் பாருங்க, அவ்வளவு அழகா வட்டத்துல பத்மபீடத்துல அவங்க நமக்கு அருள் புரியுறாங்க. ஸோ இந்த நவகிரக தோஷம் இருக்கவங்களும் இங்க போகலாம், திருமண தடை நீங்க போறோம் இங்கு போகலாம். பிரகாரத்துல மூர்க்க நாயனருக்கு தனி சன்னதி உண்டு. சரி, மறுபடியும் சொல்றேன், திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனில், பொய்மையும் வாய்மை என கருதப்படுகின்றது. எப்போ அது நன்மை செய்யுமானால், திருவள்ளுவர் சொன்னது போல் இந்த மூர்க்க நாயனாரை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த ஆடியோவில் பார்த்துருக்கோம். மேலும் பல நாயன்மார்களை பற்றி பார்ப்போம். ஸோ நியாயமான விஷயங்களுக்கு பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. அதுக்காக எல்லா விஷயத்தையும் நியாயப்படுத்தாதீங்க, சரிங்களா? மூர்க்க நாயனார், வேதபுரீஸ்வரர் கோயில், திருவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம், சென்னையில் இருக்கக்கூடிய இந்த கோவில். நாட்டமிகு மூர்க்கருக்கும் அடியேன், திருத்தொண்ட தொகை. சந்திப்போம் மீண்டும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.